அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்வுக்கட்டுரையாக்கம் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். சங்க இலக்கியத்துளி 13. சங்க இலக்கியத்தில் ஈழம் என்னும் சொல். பட்டினப்பாலை என்ற பத்துப்பாட்டு நூலில் காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பையும் சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தானின் பெருமைகளையும் நாம் காணலாம். இந்த 301 அடிகளால் ஆன பட்டினப்பாலை என்ற இலக்கியத்தில் ஒரு முக்கியமான பகுதியை இந்த பதிவில் நாம் உற்று நோக்கலாம். அதாவது ஈழம் என்ற சொல் இந்த சங்க இலக்கியத்தில் வருகின்றது. ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் என்ற அடிகளில் இது வருகின்றது. தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் என்று வரும் வரிகளானது தென்கடலில் இருந்து முத்துக்களும் கிழக்கு கடலிலிருந்து சீனப்பட்டும் கங்கையிலிருந்து வரும் வாரியும் அதாவது செல்வமும் வருவாயும் காவிரி ஆற்றால் விளைந்த பொருள்களும் ஈழத்தில் இருந்து வந்த உணவும் கடாரத்து அதாவது பர்மா என்ற நாட்டில் இருந்து வந்த பொருள்களும் வந்து குவிந்து கிடக்கும் தெருக்களை உடையது காவிரி பூம்பட்டினம் என்று பட்டினப்பாலையில் காவிரி பூம்பட்டினத்தின் பெருமையை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் பாடுகின்றார். இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஈழம் என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கின்றார். அந்த காலத்தில் ஈழத்திலிருந்து நிறைய உணவுகள் தமிழகத்துக்கு வந்திருக்கின்றன என்பதும் எமக்கு தெரிய வருகின்றது. அடுத்து சங்க காலத்தில் ஈழத்து பூதந்தேவனார் என்ற ஒரு புலவர் வாழ்ந்து வந்திருக்கின்றார். அவர் சங்க இலக்கியங்களான அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை போன்றவற்றில் 7 பாடல்களை பாடியிருக்கின்றார். இவர் மதுரை கடைச்சங்க புலவருள் ஒருவர். ஈழ நாட்டிலிருந்து பாண்டிய நாடு சென்று மதுரை கடைச்சங்கத்தில் புலவராயிருந்து இலக்கியம் புனைந்தார். தந்தை ஈழத்து பூதன் என்பாரோடு மதுரை வந்து கற்று புலவரானார் என்றும் கூறுவதுண்டு. அடுத்து நாங்கள் பக்தி இலக்கியங்களில் கூட ஈழத்தை நாங்கள் காணலாம். சம்பந்தர் சுந்தரர் என் ஈழத்து பதிகங்கள் 7ஆம் நூற்றாண்டு மற்றும் 8ஆம் நூற்றாண்டில் இவர்கள் பாடியிருக்கின்றார்கள். திருக்கேதீஸ்வரத்தையும் திருக்கோணேஸ்வரத்தையும் பற்றி இவர்களுடைய பதிகங்கள் அமைந்துள்ளன. இவர்கள் இலங்கை சென்று அங்கு பாடினார்களோ அல்லது ராமேஸ்வர திருக்கரையிலிருந்து தொழுது பாடினார்களோ என்று வெவ்வேறு கருத்துகளும் நிலவுகின்றன. அடுத்து நாம் பார்த்தோமானால் முத்தொள்ளாயிரத்திலும் கூட ஈழம் என்ற சொல் வருகின்றது. 9ஆம் நூற்றாண்டில் பிற்கால சோழர் காலத்தில் வந்த முத்தொள்ளாயிரம் என்ற சிற்றிலக்கியத்தில் ஈழம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. தத்தி நீர் தன் நெஞ்சை தான் மிதியா பிற்றையும் ஈழம் ஒரு கால் மிதியா வருமே என்று வரும் அடிகளில் கிள்ளிவளவனின் யானையானது காஞ்சிபுரத்தை ஆக்கிரமித்து பின்னர் வட இந்திய நகரான உஜ்ஜயினியில் ஒரு காலையும் அங்கிருந்து திரும்பி ஈழத்தில் மறுகாலையும் வைத்து சோழனின் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமன்றி இந்தியாவிலும் கடல் கடந்து ஈழ நாட்டிலும் பரவியிருந்தது என்று பாடப்படுகின்றது. ஈழம் மட்டுமல்ல, இலங்கை என்ற சொல் கூட பண்டைய தமிழ் பெயர்தான் என்பதை சிறுபாணாற்றுப்படையில் வரும் மாவிலங்கை என்ற சொல் நமக்கு காட்டி நிற்கின்றது. இது தமிழ்நாட்டில் திண்டிவனம் பகுதியில் இருந்திருக்கின்றது. இந்த மாவிலங்கை என்ற நகரை நல்லியக்கோடன் என்ற ஒரு சிற்றரசன் ஆண்டு வந்தான் என்று சிறுபாணாற்று பாடலில் வருகின்றது. அடுத்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்தோமானால் அதில் இலங்கை என்ற சொல் வருகின்றது. 5ஆம் நூற்றாண்டில் பாடப்பட்ட சிலப்பதிகாரத்தில் சேர அணும் போர் மடிய தொல் இலங்கை கட்டு அளித்த என்று வரும் அடியில் இலங்கை என்ற சொல்லை இளங்கோவடிகள் குறிப்பிடுகின்றார். மணிமேகலையில் ஈழத்திலுள்ள சில ஊர்கள் பற்றியும் குறிப்பிடப்படுகின்றது. ஆக ஈழத்திற்கும் தமிழகத்திற்கும் உள்ள உறவு சங்ககாலம் தொட்டே தொடர்ந்து வந்த தொப்புள் கொடி உறவு என்பது இங்கு திட்ட தெளிவாகின்றது. ஆனால் இதில் என்ன வேதனை என்றால், சங்க காலத்திற்கு பிறகு 13ஆம் நூற்றாண்டு வரை எந்தவிதமான ஈழத்து இலக்கிய பாடல்களோ பதிவுகளோ எங்கும் இல்லை. 14ஆம் நூற்றாண்டில் மட்டுமே சரஸ்வதி மாலை என்ற இலக்கிய நூல் போசராசர் என்ற ஈழத்து புலவரால் முதன் முதலில் ஈழத்தில் இயற்றப்பட்டது என்கின்றனர். 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த இலக்கியங்கள் கூட சிதைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காலத்தில் ஞானப்பள்ளு மற்றும் யாகப்பர் அம்மானை என்ற இரண்டு நூல்கள் மட்டுமே உயிர் பெற்றிருந்தன. இந்த பதிவில் முன்னரே குறிப்பிட்டபடி ஈழத்து பூதந்தேவனார் மிக பெரும் புலவர். சங்க இலக்கியத்திற்கு தனது பெரும் பங்கை செய்திருக்கின்றார். இவர் ஈழத்திலிருந்து மதுரைக்கு போய் கடைச்சங்க புலவராக வாழ்ந்திருக்கின்றார். அப்போ இவரது வழித்தோன்றல்கள் எங்கே? ஈழத்தில் இவர் போன்றவர்களை ஆசானாக கொண்ட மாணவர்களின் இலக்கியங்கள் எங்கே?
சங்க காலத்திலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை எந்தவித ஈழத்து இலக்கிய பாடல்களோ பதிவுகளோ ஏன் தோன்றவில்லை என்ற கேள்வி எம்முள் எழுகின்றது அல்லவா? நிச்சயமாக தோன்றியிருக்கும். ஆனால் அவை திட்டமிட்டு அழிக்கப்பட்டன என்பதே ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. நன்றி, வணக்கம்.